ஹாய் அன்பர்களே, nandu gravy எங்கள் வீட்டில் நாங்கள் செய்கிற முறை தான் இன்றைக்கி நான் சொல்லித்தரப்போகிறேன். வாங்க தேவையான பொருட்களை பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 15 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 15 பல் பூண்டு வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாய், 50 கிராம் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை துண்டுகள், 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் தேங்காய், துருவிய தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. முதல்ல கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி சேர்த்துக்கலாங்க. லேசாக வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு 50% வதங்கினாலே போதுங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இதில் 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், பட்டை துண்டுகள் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்குங்க. இதை நல்லா கிளறி விடுங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வரணும். ரொம்ப தீய விட்டுறாதீங்க. லேசாக சிம்மில் வச்சு கிளறி விட்டுக்குங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் தக்காளியும் ஒரு 50% வதங்கினா போதுங்க. இதில் 1 கப் துருவிய தேங்காய் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் வரைக்கும் அந்த தேங்காவை நல்லா கிளறி விடுங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம்.
இது ஆறுற நேரத்தில் நம்ம நண்டை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நண்டு க்ளீன் பண்ண தெரியாது நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். இன்றைக்கி மீடியம் சைஸ் நண்டு தான் கிடச்சிது. சரி, எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். நண்டை கையில் எடுத்துக்கோங்க. நம்ம லெஃப்ட் கட்டை வரலால் நண்டோட ஃபஸ்ட்டு கால் இருக்குது பாருங்கள், அதை நல்லா அழுத்தி பிடிச்சிக்குங்க. அப்புறம் ரைட்டு கட்டை வரலால் ஓட்டோட மேல் பகுதியை அப்படியே மேலே பேர்த்தெடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்துடுச்சு பாருங்கள். அப்புறம் அந்த மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் எடுத்துடணும். மேலே இந்த சதை மாதிரி இருக்குது பாருங்கள், அதெல்லாம் பிச்சு எடுத்துருங்க. இந்த சைடு அந்த சைடு. அப்புறம் அந்த வயிற்று பகுதியில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் எடுத்துருங்க. அப்புறம் இந்த கால் பகுதியில் இந்த ஷார்ப்பாக இருக்கிற இந்த பாதி காலை மட்டும் நல்லா ஒடிச்சு எடுத்துருங்க. இந்த பக்கமும் அதே போல் காலை பாதி பாதி காலை ஒடிச்சு எடுத்துருங்க. அந்த ஷார்ப்பாக இருக்கிறத மட்டும் ஒடிச்சு எடுத்துருங்க. அதே போல் நண்டோட பின்பக்கம் ஒரு வி ஷேப்பில் ஒரு ஓடு மாதிரி இருக்கும். அதை லேசாக மேல் பக்கமாக பிச்சா அழகாக ஈஸியாக வந்துடும். இது நல்லா தண்ணியில் நல்லா அலசி அந்த வயிற்று பகுதியை மட்டும் நல்லா அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதே போல் அடுத்த நண்டு எடுத்துக்கோங்க. லெஃப்ட்டு கட்டை வரலால் ஃபஸ்ட்டு காலை நல்லா அழுத்தி பிடிச்சிக்குங்க. ரைட்டு கட்டை வரலால் ஓட்டை மேல் பக்கமாக அழகாக பேத்துடுங்க. இதே போலேயே ஒவ்வொரு நண்டாக க்ளீன் பண்ணி நல்லா ஒரு 5-6 தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நண்டை ஒரு 6 முறை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. ஆற வச்ச மசாலாவை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். கடாய் சூடானதும் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குங்க. இதில் அரைச்ச மசாலா விழுதை சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க.
இதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. மசாலா அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி இதில் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. குழம்ப மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நண்டை குழம்புல போட்டுக்கலாம். பொறுமையாக ஒன்று ஒன்றா எடுத்து சுற்றி போட்டுக்குங்க. எல்லா நண்டும் கிரேவியில் மூழ்கிற மாதிரி நல்லா அமுக்கி விடுங்க. எல்லா நண்டும் கிரேவியில் மூழ்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இடையில கிளறி விட்டுக்குங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டுங்க. 2 நிமிஷம் நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வீட்டில் யாருக்காவது சளி ஜலதோஷம் பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நண்டு கிரேவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த நண்டு சாப்பிடும்போதே அவங்களுக்கு வந்து அந்த மண்டையில் இருக்கிற சளி, நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் அப்படியே தண்ணியாக கரைஞ்சி வெளியே வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.